அனைவருக்கும் வணக்கம். ஞானம் என்பது பள்ளியில் வருவதல்ல, அதை பெறுவதற்கான வாழ்நாள் முயற்சியின் விளைவு அது என்ற ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்களின் பொன் வரிகளை நினைவுகூர்ந்து இன்றைய வேலைவாய்ப்பு செய்தி பற்றி பார்ப்போம். இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியானது அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் காலி பணியிடத்திற்கான வேலைவாய்ப்பு. இந்த பணியிடம் முழுவதுமாக நிரந்தர காலி பணியிடம். இந்த பணியிடத்திற்கு நிரப்புவதற்காக வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் நம்ம பார்க்குறோம். பட்டதாரி ஆசிரியர்கள் தேவை. இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். தமிழ் பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் ஒன்று. இந்த பணியிடத்திற்குரிய கல்வி தகுதியானது பிஏ அல்லது பிலெட் தமிழ் இதை முடிச்சிருக்கணும். இதை கூட பிஎட் முடிச்சிருந்து டெட் பேப்பர் டூ ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ரெண்டில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். பாஸ் பண்ணியிருந்தால் இதற்குரிய கல்வி தகுதி. அதே மாதிரி இந்த பணியிடத்திற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா, தமிழகத்தில் உள்ள பிற்பட்ட வகுப்பினரை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். அடுத்ததாக இந்த பணியிடத்திற்குரிய சம்பளமானது முப்பத்தாறாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது ஏழாவது பே கமிஷன் படி. அடுத்ததாக கணித பாடத்தில் காலி பணியிடம் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு கணித பட்டதாரி ஆசிரியர் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கணித பட்டதாரி ஆசிரியருக்கு கல்வி தகுதியானது பிஎஸ்சி மேக்ஸு ப்ளஸ் பிஎட் முடித்து டெட் பேப்பர் டூவில் பாஸ் பண்ணியிருக்கணும். நீங்கள் இது வந்து பிஎஸ்சி மேக்ஸுன்றது வந்து ஒரு மினிமம் கல்வி தகுதி தான். இந்த கல்வி தகுதியை விட நீங்கள் அதிகமாக எவ்வளோ நாள் இருக்கலாம், அதை உங்களுடைய இன்டர்வியூ நடத்தி எடுக்கிறவங்களுடைய விருப்பமாக இருக்கும். அதனால் இது வந்து பேசிக்கான கல்வி தகுதி, அரசு நிர்ணயிச்சிருக்கக்கூடிய கல்வி தகுதி. இதை விட நீங்கள் எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சில நண்பர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் எம்ஃபில் முடிச்சிட்டோம், பிஹெச்டி முடிச்சிட்டோம், விண்ணப்பிக்க முடியுமான்றாங்க. அனைவரும் விண்ணப்பிக்கலாம். அடிப்படை கல்வி தகுதி இது. அடுத்ததை பாருங்கள், இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா பொது பிரிவினர், தமிழகத்திலுள்ள பொது பிரிவினர். பொது பிரிவினர்னா அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து விதமான பிரிவினர்கள், அவர்களில் ஆண்களும் விண்ணப்பிக்கலாம், பெண்களும் விண்ணப்பிக்கலாம் இந்த பணியிடத்திற்கு. இவர்களுக்குரிய சம்பளமானது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி முப்பத்தாறாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது ஏழாவது பே கமிஷனில். எட்டாவது பே கமிஷன் பற்றி மத்திய அரசு இப்போது பேச்சு நடந்துக்கிட்டு இருக்குது. அது குழு நியமித்து நாங்கள் எட்டாவது பே கமிஷன் அறிவிக்க போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து பேசிக் சம்பளத்துலேருந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எயிட்டா ஒன் பாயிண்ட் நைன் டூவான்னு சொல்லி பல பேர் விதமான கருத்துக்கள் வந்துட்டுருக்கு. இப்போ இருக்கிற பேசிக்லேருந்து எப்படி மாறப்போகுதுன்னு தெரியல. முன்னாடி வந்து போன ஏழாவது பே கமிஷனில் வந்ததில் பட்டதாரி ஆசிரியர்களுக்குரிய சம்பளம் வந்து எந்த விதமான பாதிப்பு இல்லை, நல்ல சம்பளம் தான். அதே மாதிரி பிஜிக்கும் இடைநிலை ஆசிரியருக்கும் சம்பளம் பாதிப்புன்னு சொன்னாங்க. அது இந்த வர்ற பே கமிஷனில் ரெக்டிஃபை பண்ணி எல்லாத்துக்கும் சரி பண்ணி எல்லாத்துக்கும் சிறப்பான சம்பளமாக வருமா என்னன்னு தெரியல. இது இவங்க குழு நியமித்து அந்த குழு வந்து என்ன பரிந்துரைக்கிறாங்களோ அதன்படி தான் இவங்க அதை பரிந்துரைக்கு எடுத்து அமுல்படுத்துவாங்க. அது நம்ம அடுத்து போ போ பார்த்துக்கலாம். அது இன்னும் டைம் ஓடிக்கிட்டே இருக்கும். அடுத்து பாருங்கள், இதே பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சமூகவியல் பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் இருக்குது. இந்த பணியிடத்துக்குரிய கல்வி தகுதியானது பிஏ, அதாவது நீங்கள் வரலாறு முடிச்சிருக்கலாம், அல்லது குடிமியல் முடிச்சிருக்கலாம், அல்லது புவியியல் முடிச்சிருக்கலாம். இந்த இதில் நீங்கள் எந்த பாடம் படிச்சிருந்தாலும் சமூகவியலுக்கு எடுத்துக்கிடுவாங்க. வரலாறு மட்டும்தான் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில பள்ளிகளில் வரலாறுன்னு கேட்டுருவாங்க அவங்க. ஆனால் இது சமூகவியல்னு கேட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் மூணு பாடத்தில் நீங்கள் எது படிச்சிருந்தாலும் இதை அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் அதில் பிஎட் முடிச்சிருக்கணும், டெட் பேப்பர் டூவில் பாஸ் பண்ணியிருக்கணும். பாஸ் பண்ணியிருந்தால் இந்த பணியிடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த பணியிடத்தினுடைய காலி பணியிடம் மொத்தம் ஒன்று. இதற்குரிய கேட்டகரி, அதாவது இன சுழற்சி என்பது எஸ்சி கேட்டகரி, அதாவது பட்டியல் வகுப்பினர். இந்த பட்டியல் பிரிவினரில் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஒரு சில பள்ளியில் இப்போ நம்ம கடந்த வீடியோவில் ஒரு பள்ளியில் பார்த்தோம், பட்டியல் பிரிவினரே ஒரு குறிப்பிட்ட சிலர் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும், விண்ணப்பிக்கிறோம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு அவங்க முன்னுரிமை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, அந்த பிரிவினர் போட்டிருக்காங்க. அந்தந்த பிரிவினருக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாமோ அவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். ஆனால் இதில் அனைத்து பணியிடம், அதாவது இங்கே கொடுத்துருக்கக்கூடிய மூன்று காலி பணியிடம் ஏற்பட்டிருக்கு. அந்த மூன்று காலி பணியிடமே, அதாவது தமிழ், கணிதம், சமூகவியல், இந்த மூணுமே வந்து ஆண்கள் விண்ணப்பிக்கலாம், பெண்கள் விண்ணப்பிக்கலாம். ஒவ்வொன்றிலையும் ஒரு ஒரு காலி பணியிடம் தான் ஏற்பட்டிருக்கு. அடுத்து இவர்களுக்கு எல்லாருமே பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் ஒரே சம்பளம் தான், அரசு நிர்ணயிக்கக்கூடிய சம்பளம் தான். அடுத்து இந்த பணியிடத்திற்கான விண்ணப்பங்களை நம்ம எப்படி அனுப்புவது அப்படின்னா, நம்ம சுய விவரங்கள் அடங்கிய ஒரு விளக்க குறிப்பை நம்ம தயார் பண்ணி வச்சுக்கிறணும். ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் போட்டு நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கிட்டுங்க. அதில் வலது பக்கம் முனையில் ஃபோட்டோ ஒட்டிக்கிட்டு நம்மளுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அதோட நீங்கள் உங்களுடைய கல்வி சான்றிதழ்கள் அனைத்துமே நகலை இணைச்சிக்கிட்டு, சான்றிதழ் ப்ளஸ் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், சாதி சான்றிதழ் அவர் கேட்பாங்க. ஏன்னா இன சுழற்சி முறையில் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க, அதனால் அது கேட்பாங்க. அதை வச்சு நீங்கள் எல்லாமே ஜெராக்ஸ் தான் இணைச்சி நீங்கள் அனுப்பலாம். அதே மாதிரி இந்த ஃபார்ம் இதெல்லாம் அனுப்ப வேண்டிய கடைசி நாள் வந்து இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதுக்குள்ளே நீங்கள் இந்த விண்ணப்பங்களை நீங்கள் அனுப்பிடுங்க. அதே மாதிரி அனுப்ப வேண்டிய முகவரியும் கொடுத்துருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி எஸ் ராஜரத்னம், செயலர், சி சண்முக சுந்தரம் மேல்நிலைப்பள்ளி, ஆத்தூர், தூத்துக்குடி மாவட்டம் ஆறு ரெண்டு எட்டு ஒன்று அஞ்சு ஒன்று. இந்த பின்கோடு முகவரிக்கு நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்பலாம். இந்த ப பள்ளியின் சார்பாக தொலைபேசி எண்ணோ மொபைல் எண்ணோ எதுவும் நம்ம கான்டாக்ட் பண்ணுறதுக்காக கொடுக்கல. அதனால் ஒன்லி நீங்கள் தபாலில் தான் அனுப்ப முடியும், தொடர்பு கொள்ள முடியும். வேறு எந்த விதமான இமெயில் ஐடியோ எதுவுமே கொடுக்கல. ஆனால் போன கடந்த வீடியோவில் ஒரு பள்ளியில் கேட்டிருந்தாங்க, மூன்று விதமான மொபைல் நம்பர் கொடுத்து அதில் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம் சொல்லியிருந்தோம். ஆனால் இதில் அப்படி எதுவும் கொடுக்கல. அதனால் இந்த பணியிடங்கள் சார்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டாலோ, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேலை தேடும் நண்பர்கள் அனைவருக்கும் சிறப்பான வேலை கிடைக்க நம்ம ஆசிரியர் மலர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன். நன்றி.